Hey friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம அபிராமி அந்தாதியில் செவன்டீன்த் பாடல் அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த அபிராமி அந்தாதியில் இருக்க நூறு பாடலுக்குமே ஒரு ஒரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இந்த பதினேழாவது பாடலை படிச்சுட்டே வாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் இல்லை திருமணத்துக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்க பெண்கள் அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமே நல்லா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசு நிறைவாக ஒரு நல்ல வரன் வருங்கிறது நம்பிக்கை. இப்போது அந்த பாடலை பார்த்துடலாம். அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக வன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. இதோட நூற்பொருள் பார்த்துடலாம். அதிசயமான வடி உடையாள், இதுக்கு என்ன அர்த்தம்னா அபிராமி அன்னை அதிசயமான அழகுடையவள். அதாவது நம்ம அதிசயமாக பார்க்குறது என்னது, இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதிசயமாக பார்ப்போம். இயற்கையையும் நம்ம வந்து அதிசயமாக பார்ப்போம். அந்த இயற்கைக்குமே காரணமாக இருக்கிற பஞ்சபூதங்கள், அந்த பஞ்சபூதங்களின் வடிவத்தையே வடிவாய் உடையவள் நம்ம ஆதிசக்தி. ஸோ அவளோட அழகையே வந்து அதிசயமாக பார்க்குறாரு அபிராமி பட்டர். அடுத்து அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தரவல்லி அப்படின்னா அவள் தாமரை போன்ற மலர்களெல்லாம் துதிக்கக்கூடிய வெற்றி பொருந்திய அழகிய முகத்தை உடையவள், கொடி போன்றவள் அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன, அபிராமி பட்டர் தாமரையோட கூட ஒப்பிடாம அந்த தாமரை மலரே வந்து துதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வந்து தாமரையை அபிராமி பட்டர் அம்பாலோட ஒப்பிடலைன்னா, அவ்வளோ அழகு பொருந்திய அந்த தாமரையை படைச்சதே ஆதிசக்தி தான். அதனால் அந்த தாமரையை ஆதிசக்தியோட அபிராமி பட்டர் தாமரையோட ஒப்பிடல. அதோட இந்த தாமரை மலர் வந்து சூரியன் உதயத்தில் மட்டும்தான் மலரும். சூரியன் போயிடுச்சுன்னா அது வாடிரும். அப்படியாப்பட்ட சூரியனே படைச்சது ஆதிசக்தி தான். துதிசய ஆனன சுந்தரவல்லி துணை இரதி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக வன்றோ வாம பாகத்தை வவ்வியதே. இதில் தேவர்கள் எல்லாம் மன்மதனை அனுப்பி சிவபெருமானை மயக்க சொல்லி அவர் மயங்கினதும் பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதுக்கு தனி கதையே இருக்குது கந்த புராணத்தில். ஆனால் சிவபெருமானை மயக்க வந்த இவர் சிவபெருமானோட தட்சிணாமூர்த்தி கோலத்தை பார்த்து மயங்கி கீழே விழுந்துட்டார். அப்போது
மன்மதனோட மனைவி
வந்து மயக்க வந்த நீங்களே மயங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லி அவங்கள எழுப்பி கேட்டிருக்க. அப்படியாப்பட்ட மன்மதனே மயங்கி விழற அளவுக்கு பேரழகுடைய சிவபெருமானே ஒரு அழகை பார்த்து மயங்கிட்டார். அது யாரு? பேரழகுக்கே பேரழகியா இருக்கிற ஆதிசக்தி தான். இப்போ வாம பாகத்தை வவ்வியதே, வவ்வியதுன்னா என்னது? வாங்கினது இல்லை, எடுத்துக்கிட்டாங்க. முறையா தவம் பண்ணி எனக்கு உங்களோட உடல்ல பாதி இடம் எனக்கு வேணும்னு கணவன்கிட்ட மனைவி உரிமையாக கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆதிசக்தி சிவபெருமானிடம் வேணும்னு கேட்டுக்கிட்டது தான். பேரழகனான சிவபெருமானின் மனதையும் குழைய செய்து அவருடைய இடப்பாகத்தை கவர்ந்து கொண்டது
ஆதிசக்தி தான். இதையே அபிராமி பட்டர் வந்து அதிசயமாக சொல்கிறாங்க. இதில் பெண்களாகிய நீங்கள் கடும் தவம் பார்வதி மாதிரிலாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம அபிராமி பட்டர் எழுதிய இந்த பாட்டை நீங்கள் தினமும் படிச்சுட்டே வாங்க. உங்கள் மன நிறைவாக ஒரு வரன் உங்களுக்கு அமையும்.
இறையருளை நாடி Sarvesh moms channel. Thank you.